அன்பு நண்பர்களே, இனியதாக ஒவ்வொரு நாளும் துவங்க வேண்டும் என்றுதான் ஒவ்வொரு மனிதனும் ஆசைப்படுகிறோம். இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு அதற்காக பிரபஞ்சத்தை பார்த்து நன்றிகளோடு துவங்குகிறோம் ஒவ்வொரு நாளையும். ஐயா, இந்த நாள் வந்து எனக்கு ரொம்ப நன்றியாக இருக்கணும், சிறப்பாக இருக்கணும், நடந்து முடிந்தவைகள் அனைத்துக்கும் நன்றி, இதுவரை நீ என்னென்னலாம் கொடுத்தியோ கொடுத்த அனைத்துக்கும் நன்றி, இப்படியெல்லாம் நன்றி சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் மனிதன் அந்த நாளை துவங்குகிறான். ஆனால் அந்த நாள் அவன் விருப்பப்படி அவன் கேட்கின்றபடி நடக்கிறதா? யோசிச்சு பாருங்க, நடக்கிறதே இல்லை. பிரபஞ்சத்தின் விருப்பப்படி, பிரபஞ்ச நியதியின் விருப்பப்படி நடக்குது. அதனால தான் சிறந்த அறிஞன் புத்தன் சொன்னான், உனக்குள் நீயே ஒளியாக இரு. உனக்குள் நீயே ஒளியாக இருன்னா என்ன பொருள்? நீயே முடிவெடுத்துக்க, என்ன மாதிரி பேட்டர்னில் வாழ போகிறேன்ட்டு. விதிங்கிற பேட்டர்னில் வாழலாம். விதியும் கிடையாது, ஒரு புண்டையும் கிடையாது. நான் தாண்டா எல்லாம், நான் செய்கிற முயற்சி, என்னுடைய எண்ணம், என்னுடைய செயல் விளைவு என்றெல்லாம் என்கிட்ட தாண்டா இருக்குது. இப்படி ஒரு வாழ்வியல். நான் வந்து கடவுளெலாம் நம்ப மாட்டேன், கடவுள்லாம் ஹம்பக்கு அப்படின்ற திராவிட கழகத்தோட கொள்கை வாழ்வியல். இப்படி உனக்குள் நீயே ஒளியாக இரு அப்படிங்கிறான் புத்தன். நானே சொன்னாலும் நம்பிடாத, உன் அறிவு, உன்னுடைய அனுபவம் இதையெல்லாம் என்ன சொல்லுதோ இதையெல்லாம் எடுத்து அலசி ஆராய்ந்து அதுக்கப்புறம் அதை லைஃப்பில் அப்ளை பண்ணு. இப்போது இன்றைக்கி நான் என்ன மாதிரி வாழப்போகிறேன், உனக்குள் ஒளியாக இருன்ற தத்துவப்படி இன்றைய பொழுதில் என்னென்னா, நான் எனக்கு சரியாக இருக்குது, வேண்டாம் பைபாஸ் சர்ஜரிலாம் வேண்டான்ட்டு முடிவெடுத்தேன். ஒன்று, எனக்குள் அடுத்த ஒளி, உடம்புல தெம்பு இருக்கிற வரைக்கும் சென்னை பட்டத்தை தங்கி வேலை பார்க்கலாம். ரெண்டு. மூணு, ஒரு அசதி வருது, எல்லாத்தையும் ஷிஃப்ட் பண்ணிட்டு என்னுடைய சொந்த ஊரான போலூர் சனிக்கவாடி பக்கத்தில் அங்கே போய் செட்டில் ஆகிட்டு, பக்கத்தில் ஒரு சுடுகாடு இருக்குது சனிக்கவாடி, எங்கே உயிர் தோன்றிச்சோ அதே இடத்துல உயிர் மறையிற மாதிரி போய் படுத்துடும். மீதி நேரத்தில் அங்கே இருக்கிற சிவன் கோயில், கோயில்கள் இப்படிலாம் போயிட்டு முதுமையை கழித்து நிம்மதியாக இறக்கணும். இதுதான் என்னுடைய எனக்கு.